ஆற்றல் நூல் அறிமுகம். வணக்கம். ஆசான் மா. senthamizhan அவர்கள் உணர்ந்து பதிவு செய்து semmai வெளியீட்டகம் வெளியிட்டுள்ள அடுத்த புதிய நூல் ஆற்றல் நூல். இந்த நூலை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். எழுதி வழங்குபவர் க. காந்திமதி. நுண்ணிய அணுக்கள் 101 கோடிக்கு மேல் விரிந்தன என்பது திருவாசகத்தின் திருவண்ட பகுதியில் மாணிக்கவாசகரின் கற்பனை அல்ல. இதுவே அணுவின் வெளிப்பாட்டுக்கும் முந்தைய நிலையான ஆற்றல் பிறப்பினுள் மறைந்திருக்கும் கொள்கை. ஆசான் உணர்ந்து பதிவு செய்த மூலநூல் தொடங்கி வளைநூல் வரையிலான நூல் வரிசை நூல்களில் வார்த்தையாக அறிமுகப்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்த ஆற்றல் எனும் இந்த கொள்கையை மறைமொழிகள் வழி கொள்கையாகவும் தேற்றமாகவும் கோட்பாடாகவும் எண்ணியலாகவும் அளவையாகவும் சூத்திரமாகவும் எல்லா வகைகளிலும் மறுக்க முடியாத வகையில் உறுதிப்பட நிறுவுவதே இந்த ஆற்றல் நூல். மூலமாகிய சிவம் எண்ணிலை இயக்கத்தில் உச்சத்தில் இருக்கிறது என்பதும் அவ்வியக்கத்தை அன்னை அருட்சக்தி தணிக்கையில் வடிவ வெளிப்பாடு அமைகிறது என்பதும் ஆசானின் முந்தைய நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள அடிப்படை கருத்து. இந்த கருத்தின் ஆழ்நிலையில் மூலவெண்ணின் இயக்கத் தணிகை படிநிலைகளின் உச்சத்தில்தான் ஆற்றல் எனும் அமைவு பிறக்கிறது என்பதனால் ஆற்றல் பிறக்கும் முறைமைகள் குறித்தும் அம்முறைமைகளின் உள் இருக்கும் அளவைகளை குறித்தும் உரைக்கிறது இந்த ஆற்றல் நூல்.
சிவத்தின் இயக்கத்தினை சக்தி தணிக்கையில் சுழி ஒன்று வெளிப்படுகின்றன. சுழி காலக் கருத்தமைவு. ஒன்று வடிவ மூலம். ஒன்றும் சுழியும் ஒன்றிக் கிடக்கும் மூலவெண் நிலையில் காலமும் வடிவமும் ஒன்றியுள்ளன. காலமாகிய சுழியின் இயக்கத்தினை வடிவமாகிய ஒன்று தணிக்கையில் வடிவங்கள் வளர்ச்சியடைகின்றன. ஏற்கெனவே செந்நூல், உருநூல், வளைநூல் ஆகியவற்றில் விளக்கப்பட்டுள்ள எண் நிலைகளின் மூலக் கொள்கையான எட்டெட்டு கொள்கையின் வழியும் மறைமொழியின் வழியும் மூல எண் கூறாக சுழி புள்ளி சுழி 15625 முதல் படியாக நிறுவப்படுகிறது. பண்பெனப்படுவது படிமுறைப்படுவது என்பதாலும் வடிவங்கள் யாவற்றுக்கும் ஒன்றும் சுழியுமே அடிப்படை என்பதாலும் மூல எண் கூறாகிய சுழி புள்ளி சுழி 15625 என்பது சுழி மற்றும் ஒன்று ஆகிய இரு மூலங்களையும் தனக்குள் கொண்டுள்ளது எனும் இன்றியமையா கொள்கை சூத்திரத்தின் வழியிலும் நிறுவப்பட்டுள்ளது. ஒன்றும் சுழியும் ஒன்றிக் கிடக்கும் நிலையில் வெளிப்படும் முதல் நிலை கூறான சுழி புள்ளி சுழி 15625 எட்டாம் எட்டினை அல்லது 64ஆம் நிலையினை அடைகையில் ஒன்று என்று ஆகிறது. அதாவது சுழியில் இருந்து ஒன்று வரைக்குமான இப்பயணத்தின் இறுதிப்படிநிலையில் ஆற்றல் பிறக்கிறது. மூல எண் சுழியிலிருந்து எட்டெட்டாக ஏற்றம் பெற்று ஒன்றை அடையும் எண் நிலைப்படிகளும் ஒவ்வொன்றாக ஏற்றம் பெற்று 64ஆம் நிலையில் ஒன்றை அடையும் வடிப்படிகளும் வடிப்படிகளின் முதல் 8 நிலைகளான நிலைப்படிகளின் ஊடாக சுழியிலிருந்து 1 வரையான பயணத்தின் இறுதியில் ஆற்றல் வெளிப்படும் நிலையினை எண்ணியலாக உறுதி செய்கின்றது இந்நூல். அளவை என்ற சொல் விளக்கம் இந்நூலில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஓர் எண்ணிலை தனக்குரிய வடிப்படியினை அளவையாகக் கொள்கிறது. இவ் அளவையினை முதலாகக் கொண்டே ஆற்றல் பிறக்கிறது, அணுக்கள் அமைகின்றன, அண்டம் வடிவமைகிறது. அளவை வேறு, நிலை வேறு என்பது நூலின் தொடக்கம் முதலே அழுந்தச் சொல்லப்பட்டு வருகிறது. எண் நிலைகள் தமக்குரித்தான அளவைகளுடன் மட்டுமே விரிகின்றன, சுருங்குகின்றன. முதல் 8 நிலைகளில் உள்ளவையே அண்டம் முழுமைக்குமான வடிவ அடிப்படை அளவைகளாக உள்ளன என்கிறது இந்நூல். அளவை போலவே ஆதி, மூலம், சுழல் ஆகிய சொற்களும் அவற்றிற்குரிய பொருத்தப்பாட்டுடன் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளன. சுழியே யாவற்றையும் ஆள்கிறது. அதனுள் யாவும் அடக்கம். இந்த மெய்மையை சுழிக்குரிய மறைமொழிகளையும் கொள்கைகளையும் கருத்தாக்கங்களையும் தெளிவாகக் கூறி நிகர்ச்சுழி நிலைநாட்டுகிறது. சூழி என்பது சுழியின் நீட்சியாக, சூழ்ந்து இருக்கும் இருளாக, 64 கூறுகளில் மூல எண் நீங்கலாக மீதமுள்ள 63 கூறுகளின் தொகையாக இந்நூலில் அறிமுகப்படுத்தப்பட்டு நூலின் போக்கில் பல படிநிலைகளில் எடுத்தாளப்படுகிறது. ஒரு மன்று என்பது 8 மூல எண் கூறுகளை கொண்டது. ஒன்றுக்குள் 8 மன்றுகள் இருப்பதும் ஒவ்வொரு மன்றிலும் 8 கூறுகள் இருப்பதும் ஆறாம் மன்றாகிய 48 ஆற்றல் நிலை ஆவதும், ஏழாம் மன்றாகிய 56 ஆற்றல் அமைவினால் வடிவம் கொள்ளும் அண்டம் விரிந்து நிலவும் நிலை ஆதலும், எட்டாம் மன்றாகிய 64 சுழிநிகர் என்ற சூழியாக இருந்து அண்ட விரிவினை அடக்கிக் கொள்வதும் மறைமொழிகள் வழியாக விளக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் சூத்திரங்கள் வழியாகவும் மெய்ப்பாடு அடைந்துள்ளது. வடிவ மிகை நிலையாக விளங்கும் வடிவீனி மீ, சுழிநிகர் நிலையாக விளங்கும் சூழி மீ ஆகிய அளவைகளின் அடிப்படையில் ஒன்று எனும் எண் நிலையின் உள்ளிருக்கும் வடிவம், காலம் ஆகியவற்றின் அடிப்படை கூறுகள் விளக்கப்பட்டுள்ளன. பதின்மவீணி, மூலப்பதின்மவீணி, சுழியேறு, சுழியேறு மீ, ஓரெண் அளவைகள், வடிவீனிப் பெருக்கம், மன்று பெருக்கம், மூல எண் பெருக்கம், மன்று வடிவீனிப் பெருக்கம், சூழிப் பெருக்கம், மன்றிடைச் சூழிப் பெருக்கம், பதின்மவீனிப் பெருக்கம், மன்று பதின்மவீனிப் பெருக்கம் போன்ற பல புதிய ஆழமான பொருள் கொண்ட நேரடி தமிழ்ச் சொற்கள் எண்ணியல், கணிதவியல், கணக்கியல் துறை சார்ந்தவையாக இந்த நூலில் முதன் முறையாக அவ்வவற்றிற்குரிய மறைமொழிகளின் வழி ஆசான் உணர்ந்த அவ்வண்ணமே அறிமுகப்படுத்தப்பட்டு உரிய வழியில் அவ்வவற்றிற்குரிய போக்கில் தெளிவுற நிறுவப்பட்டுள்ளன. ஏற்கெனவே ஆசான் உணர்ந்து பதிவு செய்த நூல்களான வடிவு நூல், செந்நூல், வளைநூல், உருநூல் போன்றவற்றிலும் இயற்பியல் மற்றும் அண்டவியல் தொடர்பான கலைச்சொற்கள் பல நேரடி தமிழ்ச் சொற்களாக, அதாவது அயல் மொழியிலிருந்து கடன் வாங்கியவையாக இல்லாமல், மொழி மாற்றம் செய்யப்பட்டவையாக இல்லாமல் நேரடி தமிழ்ச் சொற்களாக தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு நிறுவப்பட்டு வருகின்றன என்பது இவ்விடத்தில் குறிப்பிடத்தக்கது.
மூலவெண்ணுக்கும் சுழியேறு மீக்கும் உள்ள வேறுபாட்டில் மறைந்து இருப்பதுதான் சிவசக்தியின் கலவி நிலை. இக்கலவி நிலையில் சிவசக்தி இயக்கம் ஒத்த புணர்ச்சியாக, அதாவது ஒத்த தன்மையில் புணரும் நிலையில் உள்ளது. அதேவேளை கலவி நிலையில் உள்ளவற்றில் இருந்து சுழியேறு எனும் இயக்கத்தணிகை விளைந்த பின்னர் கலவி எண்கள் வடிவீனிகள் என்று ஆகின்றன. ஆகவே ஒன்றாம் கலவி எண்ணாகிய சுழி புள்ளி சுழி ஒன்று முதல் எட்டாம் கலவி எண்ணாகிய சுழி புள்ளி சுழி எட்டு வரையிலான எண்கள் கலவி எண்களா அல்லது வடிவீனிகளா என்பது அவற்றின் இயக்க நிலையினை பொறுத்தே அமையும் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இயக்கத் தணிதல் என்பது ஒடுங்கி இருக்கும் பண்பில் நிகழும் மாற்றம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான்காம் நிலையே எண் நிலைகளுக்கும் பதின்ம அளவைகளுக்குமான மையமாகும். இவ்வாறு நான்காம் நிலை மையமாகும் விதமும் இம்மையமே நான்காம் எண்ணிலையில் இயல்பான பிணைப்பாக அமைவதையும் பிணைப்புக் கொள்கை விளக்குகிறது. அதன் தொடர்ச்சியாக எல்லா வடிவ மூலங்களும் நான்காம் நிலையினை மையமாக அல்லது முகிழ்க்கும் களமாக கொண்டுள்ள முறைமை விளக்கப்பட்டுள்ளது. நான்காம் நிலை மையமாகவும் எட்டாம் நிலை எல்லையாகவும் இருந்து கருமையத்திற்கும் வரையறைகளாகிய எல்லைகட்கும் உள்ள பிணைப்பாக சுழல் இயக்கம் உள்ள பாங்கு பல்வேறு படிநிலைகளில் விளக்கப்பட்டு அதன் வழியே மாயை முகிழ்ப்பு காட்டப்பட்டுள்ளது. ஒளியும் இருளும் இன்னும் பிறக்காத, ஆனால் இரண்டின் மூல நிலைகளான ஒள்ளியையும் மூலியையும் கொண்டிருக்கக்கூடிய ஐந்தாம் நிலை வடிவம் அமைவதற்கும் கோணம் அமைவதற்கும் ஆழம் அமைவதற்கும் எவ்வகையில் தொடக்கமாக இருக்கிறது என்பதனை மூன்றாம் இயலில் புரிந்து கொள்ள முடிகிறது.
சக்திமிகு நிலையாகிய ஒள்ளி தனது எழுச்சியினால் சிவமிகு நிலையாகிய மூலியினை தணிப்பதன் விளைவாக ஐந்தாம் நிலையின் இயக்கம் தணிந்து ஆறாம் நிலை பிறக்கிறது. இந்த ஆறாம் நிலையே ஆற்றலின் அமைவாகிறது. ஆற்றல் அமையும் இந்த ஆறாம் நிலையில்தான் பரம் அமைகிறது. பரம் குறித்த கொள்கைகள் ஏற்கனவே வடிவு நூல் எண் நூலில் விளக்கப்பட்டுள்ளன. ஐந்தாம் நிலை வரை ஒழுங்குகளும் விதிகளும் இல்லாது இருந்த நிலை மாறி பரம் அமையும் ஆறாம் நிலையில் ஒழுங்குகள் அமையத் தொடங்குகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஒழுங்குகள் அமையும் இந்நிலையில் ஆற்றலின் 8 இயல்புகள் 6 நிலைகளாக விளக்கப்பட்டுள்ளன. மறைமொழிகள் வழி கொள்கையாக விளக்கப்பட்டு வந்த ஆறாம் நிலையின் ஆற்றல் பிறப்பு அளவைகளின் அடிப்படையில் மிகத் துல்லியமாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த விளக்கத்தின் போக்கு பல இடங்களில் மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஆற்றல் முகிழ்க்கும் முகிழாற்றல் நிலையாகிய ஆறாம் நிலை தொடங்கி ஆற்றல் நிறைநிலை எய்தும் 60ஆம் நிலையாகிய நிறையாற்றல் நிலை வரை விரிவு சுருக்கம் வழியாக ஆற்றல் பரவுகை நிகழ்கிறது. இவ்வாற்றல் பரவுகையே ஆற்றலின் உள்ளே அம்மை ஆடும் அருங்கூத்து என வியக்கிறார் ஆசான். சுழி புள்ளி சுழி சுழி 9375 எனும் ஆறின் கூறு முதல் சுழி புள்ளி 9375 எனும் நிறையாற்றல் ஈறாக 100 மடங்குகளில் ஆற்றல் நிலவுகிறது என்பதை நிறுவுகிறது ஆற்றல் நூல். அருமூல நிலைகள் 50 ஆற்றல் நிலைகள் 50மாக ஆற்றல் எனும் அடிப்படையில் 100 நிலைகள் உள்ளன. இவ்வாறு ஆற்றல் 100 நிலைகளில் அமைந்த பின்னர் அதற்கு அடுத்த நிலையாக அமைவதே அணு எனும் துகள் ஆகும். அதாவது அணு எனும் துகள் 101ஆம் நிலையில் உள்ளது.
நூலின் முற்பகுதியில் விளக்கப்பட்ட பதின்ம கொள்கைகளின் வழி பதின்ம நிலை 1ஆகிய 10 முதல் பதின்ம நிலை 10ஆகிய 1000 கோடி வரை பட்டியலிடப்பட்டு அப்பட்டியலில் பதின்ம நிலை 9 100 கோடி என்று ஆகிறது. நூலின் தொடக்கம் முதலே நிலைகள் வேறு அளவைகள் வேறு என்பது அழுந்தச் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. நூலின் இவ் இறுதி நிலையிலும் 1000 கோடி என்பது அளவை அல்ல, நிலை என்பது விளக்கப்படுகிறது. மேலும் இந்நிலைக்குரிய அளவைகளின் வழியாகவும் அணு எனப்படும் ஆற்றல் நிறை துகள் விளக்கப்பட்டுள்ளது. 100 கோடி எனும் சுழல் இயக்க நிலையின் அடுத்த நிலை வெளிப்பாடுதான் அணு என்ற கொள்கையே இந்த நூலின் சாரம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பரும் தன்மை வளப்பெறும் காட்சி. இன்னுழை கதிரின் துண்ணணு புரைய 101 கோடியின் மேற்பட விரிந்தன என்ற வரிகளில் நுண்ணிய அணுக்கள் 101 கோடிக்கு மேல் விரிந்தன என்று குறிப்பிடும் வரிகள் மிக ஆழ்ந்த பொருள் பொதிந்தவையாக எடுத்தாளப்பட்டுள்ளன என்பதை ஆற்றல் நூல் வழி விளக்கியுள்ளார் ஆசான். சுழி 1 இரண்டும் ஒன்றி கிடக்கும் மூலத்தின் எண் நிலை இயக்கம் தணிக்கப்பட்டு சுழியிலிருந்து ஒன்று வெளிப்படும் போக்கில் ஆற்றல் பிறக்கிறது என்பதும், ஆற்றலின் பிறப்பென்பது அணு எனும் மீ நுண்துகளின் பிறப்புக்கும் முந்தைய நிலை என்பதும் எண்ணியலாக அளவைகளின் வழியாகவும் கொள்கையாக மறைமொழிகள் வழியாகவும் ஆற்றல் நூலில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. எண்ணியல், பிணைப்பியல், ஆற்றல் இயல் என்று 3 இயல்களை கொண்டுள்ளது இந்த ஆற்றல் நூல். ஒவ்வோர் இயலின் இறுதியிலும் அந்த இயலில் விளக்கப்பட்டுள்ள மறைமொழிகளும் சூத்திரங்களும் தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளன. மிக முக்கியமாக அந்தந்த இயலில் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கும் புதிய கலைச்சொற்கள் அவற்றிற்குரிய குறியீட்டுடன் ஒவ்வொரு இயலின் இறுதியிலும் வரைந்து வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நூலின் மொத்த பக்கங்கள் 160. இதன் விலை ரூபாய் 160. நூலினை பெற 9385538976 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழி மட்டும் செய்தி அனுப்பலாம். சென்னை புத்தக கண்காட்சியில் அரங்கு எண் 206இல் தமிழம் பதிப்பகம். ஆற்றல் நூல் செம்மை வெளியீட்டகத்தின் பிற நூல்கள் அனைத்தும் கிடைக்கும். நன்றி.